சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
வேலை தொடர்பாகவோ பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டோ யாரிடமும் வேறுபாடு காட்டாதீர்கள். இதனால் நீங்களும் உங்களை விட உயர்வான நிலையில் உள்ளவர்களால் ஒதுக்கப்படுவீர்கள். இன்று நீங்கள் ஒருவருக்கு செய்வது நாளை மற்றொருவரின் மூலம் உங்களை வந்து சேரும். இதனால் எவ்வித வெற்றியும் உங்களை நெருங்காது, மாறாக தோல்வியே உங்களை வந்து சேரும். எனவே சாய்நாதரை நினைவில் வைத்துக்கொண்டு சாயி உங்களை கவனித்துக் கொண்டு இருக்கிறார் என்பதை நினைவில் நிறுத்தி அனைவரிடமும் ஒரே மாதிரியாக வேறுபாடு பாகுபாடு காட்டாமல் நடந்து கொள்ளுங்கள். எதுவுமே நிலையானது அல்ல. எது இன்று உங்களுடையதோ நாளை அது மற்றவருடையது. நீங்கள் கொண்டுள்ள நல்ல எண்ணங்கள் மட்டுமே உங்களிடம் நிலைக்கும். இதனால் கடவுளின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் நிறைவில் வெற்றியை அடைய முடியும். எனவே யாரிடமும் பேத பாவம் வேண்டாம். இது நிச்சயம் நடக்கும். ஏனென்றால் இது சாய் சொல் வாக்கு. சகல நன்மைகளும் கைகூடும்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.